வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா மாரண பிரயோகம் முறை. இந்த மாரண பிரயோகம் வந்து எதிரியால் பாதிக்கப்பட்டவங்க தாராளமாக கையில் எடுங்க, சரிங்களா? தொடர் செய்வன ஏவல் பிரச்சனை, எதிரி வாழ விட மாட்டேங்கிறான், தொழில் நஷ்டம், அவனுக்கெல்லாம் தாராளமாக இந்த பிரயோகத்தை எடுத்து பண்ணுங்க, சரிங்களா? ஏகப்பட்ட பேர் நம்ம கால் பண்ணி மாரணம் வீடியோ போடுங்க, எப்படி செய்முறை பண்ணணும் கேட்குறீங்க. நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் உங்கள் இருக்கிற வீட்லேயோ தனிப்பட்ட முறையில் எங்கேயாச்சும் ஒரு ஆத்தங்கரையிலையோ குளத்தங்கரையிலையோ ஒரு வசிய பூஜை, ஒரு ஆகர்ஷண பூஜை பண்ணுறீங்கன்னா தப்பாக பண்ணிங்கன்னா ஒன்றும் இல்லை, சரியாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் அது இது பலன், சரிங்களா? ஆனால் மாரணம் வந்து துல்லியமாக பண்ணணும். கொஞ்சம் தவறுதலாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கே திருப்பி அடிக்கும், சரிங்களா? மாந்திரிகத்தில் ஏகப்பட்ட ஏவல் முறைகள் இருக்குது. ஆனால் இருக்கிறதுலே முதலிடம் வகிக்கிறது வந்து மாரண ஏவல் தான். முறையான குருவோட ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு மாரண ஏவல்களும் பண்ணாதீங்க, சரிங்களா? இப்போ நான் மாரண ஏவல்லாம் நான் இப்போ வீடியோவில் ஒரு ஒன்றும் பார்த்து பார்த்து தான் போடுறேன். ஏன்னா நீங்கள் தவறுதலாக பண்ணி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஏன்னா மாரணம் மாரணங்கிறது வந்து நிறைய வகை இருக்குது, சரிங்களா? கருமுறையில் மாரணமை செஞ்சும் அடிக்கிற முறை இருக்குது, மூலிகை முறையிலையும் மாரணமை செஞ்சு அடிக்கிற முறையும் இருக்குது, சரிங்களா? இன்றைக்கி நான் வந்து வீடியோவில் போடுறது வந்து மூலிகை முறையில் மாரணமை செய்கிற முறை தான். இந்த பிரயோகம் வந்து தவறுதலாக பண்ணாதீங்க, தெளிவாக பண்ணுங்க, சரிங்களா? இதில் வந்து மாரணமை செஞ்சால் உங்கள் உங்கள் வேலை எண்பது சதவீதம் முடிஞ்சிடும், சரிங்களா? என்ன அப்படின்னா இந்த மாரண பிரயோகத்துக்கு வந்து ஒரு மாரண மை செய்யணும், சரிங்களா? அதுக்கான மூலிகைகளை நான் சொல்கிறேன். இந்த மூலிகையை அமாவாசை அன்னைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன மூலிகை அப்படின்னா கருப்பு குன்றுமணி வேர், சரிங்களா? கரு ஊமத்த வேர், எட்டி வேர், நாகமல்லி வேர், காட்டு மல்லி வேர், குப்பை மேனி மூலிகை வேர். இந்த மூலிகையை அமாவாசை அன்னைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துக்கணும், சரிங்களா? ஆயுதம் பண்ணாமல் அப்படியே பிடுங்குங்க, சரிங்களா? அந்த பச்சையான பச்சையாக வேற அரைக்கணும், சரிங்களா? எந்த வித வெயில்லையும் காய வச்சிடாதீங்க. கல்வத்தில் அந்த மூலிகையை அரைங்க, சரிங்களா? எப்படி அரைக்கணும்னா விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் விட்டு நல்லா அரைங்க, சரிங்களா? இந்த நான் ஸ்க்ரீனில் ஒரு மந்திரம் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே ரெண்டு ஜாமம் இந்த மை பிரயோகத்தை நல்லா அரைங்க, சரிங்களா? அரைச்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒம்பது நாள், சரிங்களா? ஒம்பது நாள் நல்லா சூரியன் ஒளி படுற மாதிரி வைங்க, சரிங்களா? சூரியன் ஒளி பட பட தான் இந்த மை வந்து அபார சக்தி கொண்டு மாறன் அடிக்கும், சரிங்களா? ஒம்பது நாள் சூரியன் ஒளி படுற மாதிரி இந்த மையை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா சனிக்கிழமை அப்படி இல்லைன்னா அமாவாசை, சரிங்களா? யாராக வேணால் இருக்கட்டும், சரிங்களா? உங்களைய துன்புறுத்துகிற எதிரி யாராக வேணால் இருக்கட்டும், அவனோடைய நேரத்தை கணிங்க, சரிங்களா? நல்ல நேரம் இருந்துச்சுன்னா மாந்திரிக ரீதியாக என்ன பண்ணாலும் பலிக்காது. அவனுக்கு நேரம் பலவீனமாக இருக்கிற பட்சத்தில் அவனோட ஜாதகங்கள் கிரகங்கள் வழி விட்டுச்சுன்னா கடுகளவும் தப்பாது, துல்லியமாக அடிச்சுட்டு வந்துடும், சரிங்களா? நம்ம ஊர்லலாம் புளியா மரம் இருக்கும், சரிங்களா? புளியா மரையில் உங்கள் எதிரியாக நினச்சி ஒரு பாவை செய்யுங்க, சரிங்களா? பாவை செஞ்சு என்ன பண்ணால் ஒரு மண் பானை வாங்கிக்கோங்க. மண் பானையில் துர் ஆத்மா, சரிங்களா? அமாவாசை அமாவாசையில் துர் ஆத்மாவோட சாம்பலை ஒரு அரைப்பானை அந்த இது நிர நிரப்பிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அமாவாசையில் துர் ஆத்மா அந்த சாம்பலை ஒரு பானை, சரிங்களா? அந்த பானையில் அந்த அரை இது அந்த சாம்பலை நிரப்பி அந்த உருவப்பாவையை நேராக அந்த பானைக்குள்ளே நிற்கிற மாதிரி வைங்க. நிற்கிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த மாரண மை இருக்குங்க இல்லையா, அவனோட உச்சந்தலை, அவனோட தொப்புள் பகுதி, மர்ம உறுப்பு பகுதி, அவனோட கால், சரிங்களா? வலது கால் இல்லை ரெண்டுத்துலேயும் அந்த மாரண மையை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மூணு கருங்கோழி, சரிங்களா? மூணு கருங்கோழியை அறுத்து ஒரு குடுவையில் சேமித்து வச்சுக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் இந்த மந்திரத்தை ஒரு ஒரு திருப்பாக மொத்தம் ஆயிரத்தெட்டு உரு கொடுக்கணும், சரிங்களா? ஆயிரத்தெட்டு உரு ஒரு ஒரு மந்திரமாக நீங்கள் சொல்லும்போது ஒரு ஒரு சொட்டாக அந்த அந்த புளிய மரத்தில் அவனோட எதிரியோட பாவை செஞ்சுருக்கீங்களே அவனோட தலையில் ஒரு ஒரு சொட்டாக அந்த ரத்தத்தை விடுங்க, சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் ஆயிரத்தெட்டு உரு முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அப்படியே மயானத்தில் வடக்கு திசையில் இந்த இந்த பானையும் அந்த புதைச்சிட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க, சரிங்களா? வீட்டுக்கு போயிட்டு கல் உப்புலையும் மஞ்சள்லையும் குளிச்சுட்டு உங்கள் அன்றாட வேலையை நீங்கள் பாருங்கள். எதிரிக்கு நேரம் ரொம்ப பலவீனமாக இருக்குன்னா மூணே நாளில் கூட மரணம் ஆயிரும். அப்படி இல்லாத பட்சத்தில் மூணு மாதம் கூட ஆகும், சரிங்களா? ஆனால் தப்பாது. இது ரொம்ப எளிய முறையில் மாரணம் அடிக்கக்கூடிய முறை. இதை தாராளமாக அனைவரும் பயன் பெறுங்க, சரிங்களா? எக்காரணத்தை கொண்டும் அப்பாவி மேலே அப்பாவி மேலே இந்த மாந்திரிக மாரண பிரயோகத்தை பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு திருப்பி வரும். எதிரியால் நான் பாதிச்சிட்டேன், என் குடும்பம் நடுத்தெருவில் நின்றுச்சு, உங்கள் வீட்டில் ஒரு எதிரியால் ஒரு உயிரிழப்பு வந்துருச்சு, தொழிலில் வளர விட மாட்டேங்கிறான், எங்கே போனாலும் போட்டி பொறாமை அப்படின்னா இரக்கமே இல்லாமல் தாராளமாக அடிங்க. உங்களோட போட்டி பொறாமைக்கு ஒரு அப்பாவி மேலே இந்த பிரயோகத்தை பண்ணிடாதீங்க, சரிங்களா? என்னைக்காக இருந்தாலும் இந்த மாதிரி மாரண ஏவல் உங்களுக்கே திரும்பும், சரிங்களா? என்னோடய எச்சரிக்கையாகவே நான் சொல்கிறேன். சரி, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.